ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 15. எது இருக்க வேண்டும், எது இருக்கக்கூடாது? ஞானத்துடன் கூடிய புத்தி இருக்க வேண்டும். அகம்பாவம், கர்வம் இருக்கக்கூடாது. சிலர் எதை செய்கிறார்கள், எதை செய்வதில்லை? சிலர் சேவை செய்கிறார்கள், ஞானம் தருகிறார்கள், சிவனை நினைவு செய்வதில்லை. யார் அதுபோல் ஆகிறார்கள், யார் ஆவது இல்லை? பிரம்மா இளவரசன் இளவரசி ஆகிறார், ஈஸ்வரன் ஆவதில்லை. கைகள் என்ன செய்ய வேண்டும், புத்தி என்ன செய்ய வேண்டும்? கைகள் காரியம் செய்தாலும் புத்தி சிவனை நினைவு செய்ய வேண்டும். இப்போது எந்த டைரக்ஷன் கிடைக்கிறது, அதனால் என்ன செய்ய வேண்டும்? தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக வேண்டும் என்ற டைரக்ஷன் கிடைக்கிறது, அதனால் முயற்சி செய்ய வேண்டும். ஈஸ்வரனை நினைவு செய்வதில் உள்ள வேறுபாடு என்ன? பகலில் நினைவு செய்ய முடியவில்லை எனில் இரவில் நினைவு செய்தால் சேமிப்பாகும். வலுக்கட்டாயமாக செய்வது ஹடயோகமாகும்.
குறைவாக படித்தாலும் ஊதியம் குறைவாக கிடைக்காது. சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஒரு முறை சேவை செய்தால் பல ஆயிரம் மடங்கு சேவைக்கான பாக்கியம் கிடைத்து விடுகிறது. நன்றி. ஓம் சாந்தி.